கந்த சஷ்டி கவசத்தை முப்பத்தாறு முறை சொல்ல முடியுமா? கந்த சஷ்டி கவசத்தின் பாடல் வரிகளில் ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கிலும் வசமாய் என்ற வரிகள் வரும். அதாவது கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு முப்பத்தாறு முறை என்ற வீதத்தில் சொல்லி நெற்றியில் திருநீறு பூசி முருகனை நினைத்து வணங்கினால் மிக பெரும் சக்தி கிடைக்கும் என ஆன்மீக பெரியவர்களால் சொல்லப்படுகிறது. கந்த சஷ்டி கவசத்தை ஒரே நாளில் முப்பத்தாறு முறை சொல்ல முடியுமா என்றால் நிச்சயமாக முடியும். கந்த சஷ்டி கவசத்தை ஒரு முறை சொல்லி முடிக்க பதினைந்து முதல் இருபது நிமிடங்கள் ஆகும். பார்த்து படிப்பவர்களாக இருந்தால் இருபத்தைந்து நிமிடங்கள் வரை ஆகும். ஒரு முறை பாராயணம் செய்ய பதினைந்து நிமிடங்கள் ஆகிறது என்றால் முப்பத்தாறு முறை சொல்லி முடிக்க ஒன்பது மணி நேரம் ஆகும். முருகனின் அருளை அடைந்தே தீர வேண்டும் என்ற வைராக்கியமும் முருகப்பெருமான் மீது அசைக்க முடியாத அளவு கடந்த பக்தியும் இருந்தால் இதை செய்ய முடியும். முயன்றால் முடியாதது எதுவுமில்லை. ஒருமுறை முயன்றுதான் பாருங்களேன்.